2025 ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து பிரித்தானியாவை பொறுத்த மட்டும் மிக புதிய கட்டுப்பாடுகள் எல்லாமே நடைமுறைக்கு வந்திருக்கு. மாணவர் விசா, வேலை விசா, சுற்றுலா விசான்னு சொல்லி சகல விசாக்களையும் நாங்கள் எதிர்பார்க்காத பல புதிய மாற்றங்கள் எல்லாமே இடம்பெற்றிருக்குது. அது மட்டுமல்லாம பிரான்ஸ்ல இருந்து ஆங்கில கால்வாய் மூலம் பிரித்தானியாவுக்குள்ள நுழையக்கூடியவர்களுக்கு எதிராகவும் மிக இறுக்கமான கட்டுப்பாடுகள் நடைமுறைக்கு வந்திருக்கு. ஆக 2025ஆம் ஆண்டு பிரித்தானிய விசாக்கள் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன என்ற பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமாக பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா 2024ஆம் ஆண்டுன்றது பிரித்தானியாவை பொறுத்த மட்டும் மிக அதிகமான வெளிநாட்டவர்கள் பிரித்தானியாவுக்கு சென்றிருக்கக்கூடிய ஒரு ஆண்டாகும். உண்மையாகவே இது இலங்கை, இந்தியா என்ற இரு நாடுகளோட மட்டும் முடிய போறதில்லை. உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட நாடுகளில் இருந்தும் பல்வேறுபட்ட மக்கள் பிரித்தானியாவுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இப்ப பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நெருக்கடி நிலைமைகளுக்கு எல்லாமே காரணமாக இருக்குது. கடந்த தேர்தலில் 14 வருட ஆட்சி பின்புலம் கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் பிரதமர் ரிஷி சுனக்கோட கட்சி ஏன் தோற்றது என்று சொன்னா இந்த புலம்பெயர்ந்த மக்களை வச்சுக்கொண்டு அவர்கள் செய்திருக்கக்கூடிய அரசியல் தான் இதற்கு பிரதான காரணமாக இருந்தது. எப்படி ரிஷி சுனக்கோட ஆட்சி காலத்துல வெளிநாட்டவர்களால் ஒரு நெருக்கடி நிலைமை ஏற்பட்டு பிரித்தானியாவுடைய பல்வேறு பகுதிகளில் இது குழப்பமாக மாறிச்சோ, இப்ப அதே நிலைமை 2024ஆம் ஆண்டினுடைய இறுதி பகுதியில மீளவும் ஏற்பட்டிருக்கிறதாக பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய தகுதி வாய்ந்த பல அதிகாரிகள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அதே போல அங்கிருந்து வெளியாகக்கூடிய முன்னணி பத்திரிகைகள் எல்லாமே இதை தலைப்புச் செய்தியாக இருந்தது. இது தொடர்பில் பிரித்தானியாவுடைய புதிய பிரதமர், அதே போல பாதுகாப்பு செயலாளர்கள் இவர்கள் இருவருமே கண்டிப்பான பல புதிய சட்டத்திட்டங்களை நடைமுறை கொண்டு வந்திருக்கார்கள். அதனுடைய வரிசையில முதலாவது மாணவர் விசா. உண்மையிலேயே பிரித்தானியாவை பொறுத்த மட்டும் அதிக நெருக்கடிகளை ஏற்படுத்துகிறவர்களும் அதிக நெருக்கடிகளுக்கு முகம் கொடுக்கிறவர்களும் யார் என்று சொன்னா இந்த வெளிநாட்டு மாணவர்கள் தான். ஏன் என்ன பிரச்சனை நடக்குதுன்னு சொன்னா இவர்களுக்கு முதலாவது ஒரு வேலை வேணும். இந்த வேலை மூலம் தான் சம்பளம் கிடைக்கும். ஏன் இவர்களுக்கு சம்பளம் அவசியம்? இவர்களுடைய செமஸ்டர் காசு கட்டணும், இவர்களுடைய அன்றாட வாழ்க்கை செலவு பார்க்கணும், இவர்கள் வந்திருக்கக்கூடிய நாடுகளுக்கு பணம் அனுப்பணும். ஆக இப்படியான நிலைகள் எல்லாம் இருக்க இப்ப பிரித்தானிய அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா உங்களுக்கு நாங்கள் வேலை செய்ய அனுமதிக்கிற நேரம் வெறும் 20 மணித்தியாலங்கள். இந்த 20 மணித்தியாலங்கள் நீங்கள் வேலை செய்து கொண்டு உங்களுடைய மாதாந்த செலவுகள் பார்க்க இயலாது, நீங்கள் செமஸ்டர் காசு கட்ட இயலாது. இப்படியான பல்வேறு நெருக்கடிகள் இருக்குது. இதன் பிரகாரம் தான் பலர் உங்களுடைய விசாக்களை மாற்ற முற்படுறீங்கள், பலர் களவாக வேலைக்கு போறீங்க. இதனால தான் வேலை தட்டுப்பாடு பிரச்சனை வருது. அதிக சம்பளம் இல்லாம குறைவான சம்பளத்துக்கு வேலை செய்யறதால வேலை விசாக்களில் வந்திருக்கக்கூடியவர்கள் கூட ஒழுங்கான சம்பளங்களுக்கு வேலை கிடைக்காம நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கார்கள். ஆக இதை எல்லாமே கட்டுக்குள்ள கொண்டு வரோம்னு சொல்லி இனிமேல் யாராவது ஒரு மாணவர் வெளிநாடுகளில் இருந்து பிரித்தானியாவுக்கு போகணும் என்று சொன்னா நீங்கள் போகும்போது உங்களுடைய 9 மாத செலவுகளை நீங்கள் கூடவே கொண்டு போகணும். இதை எப்படி சொல்கிறார்கள் என்று சொன்னா மாதாந்த செலவு என்ற அடிப்படையில் கொண்டு வரார்கள். பிரித்தானியா பொறுத்த மட்டும் இரண்டு வகையாக அவர்களுடைய மாணவர்களை பிரித்து வச்சிருக்கார்கள். அதாவது லண்டனுக்குள்ள, லண்டனுக்கு வெளியிலே என்று சொல்லி இரண்டு வகையான பிரிவுகளை பிரித்தானிய அரசாங்கம் மேற்கொண்டிருக்குது. ஏன்னு சொன்னா ஒப்பீட்டளவில் லண்டன்ல செலவுகள் அதிகமாக இருக்குது, லண்டனுக்கு வெளியில செலவுகள் குறைவாக இருக்குது. ஆக இந்த இரண்டு பிரிவுகளையும் பிரித்தானியா மேற்கொண்டு வந்திருக்குது. இதன் பிரகாரம் அவர்கள் வசூலிக்கக்கூடிய கட்டணங்கள் கூட வேறையாகத்தான் இருக்குது. லண்டனுக்குள்ள ஒரு மாணவர் படிக்க போறார், அதாவது நீங்கள் வெளிநாடுகளில் இருந்து லண்டனுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்துக்கு போறீங்கன்னு சொன்னா உங்களுடைய மாதாந்த செலவாக 1400 பவுண்ட்ஸ் பிரகாரம் 9 மாத செலவுகளுக்கு 12,600 பவுண்ட்ஸை நீங்கள் போகும்போதே கொண்டு போக வேண்டும். அதே போல லண்டனுக்கு வெளியில் என்று சொன்னால், அதாவது லண்டனுக்கு வெளியில் இருக்கக்கூடிய ஏதாவது பல்கலைக்கழகங்களுக்கு நீங்கள் படிக்க போனால் ஒரு மாதத்துக்கான செலவு 1100 பவுண்ட்ஸ் பிரகாரம் 9 மாதங்களுக்கும் சேர்த்து 9,900 பவுண்ட்ஸை நீங்கள் போகும்போதே கொண்டு போக வேண்டும். அப்ப இவ்வளவு காலம் இந்த நடைமுறை இல்லையான்னு கேட்டா இருந்தது. ஆனா கட்டணங்கள் குறைவாக வசூலிக்கப்பட்டது. இப்ப ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடி நிலைமைகள், இந்த மாணவர்கள் முகம் கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே தீர்வு காரணம் என்று சொல்லித்தான் இந்த கட்டணங்கள் வந்து அதிகரிக்கப்பட்டிருக்குது, இந்த நடைமுறைகள் எல்லாமே இருக்கப்பட்டிருக்குது. அதே போல மிக முக்கியமாக இந்த விசா கட்டணங்களையும் மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்குது. எப்படி என்று சொன்னா, நீங்கள் மாணவர் விசாவில் போகக்கூடிய ஒரு நபராக இருந்தால், அதாவது முதன் முதலா நீங்கள் பிரித்தானியாவுக்கு மாணவர் விசாவில் தான் போறீங்கன்னு சொன்னா உங்களுடைய விசா கட்டணமாக 510 பவுண்ட்ஸ் அறவிடப்படும். அதே போல 6 மாதத்துக்கு மட்டுமே செல்லுபடியாகிற ஒரு சுற்றுலா விசால போனீங்கன்னு சொன்னா உங்களுக்கான விசா கட்டணமாக 120 பவுண்ட்ஸ் அறவிடப்படுகிறது. அதே போல நீங்கள் வெளிநாடுகளில் இருந்து கொண்டு 2 வருஷம் பிரித்தானியாவில் தங்கி இருக்கக்கூடிய சுற்றுலா விசால போனீங்கன்னு சொன்னா உங்களுக்கான விசா கட்டணமாக 420 பவுண்ட்ஸ் அறவிடப்படுகிறது. அதே போல ஒர்க் விசா, அதாவது ஸ்கில் ஒர்க் விசா என்று சொல்லப்படுகிற அந்த கேட்டகரிக்கு கீழே நீங்கள் பிரித்தானியாவுக்கு போக போறீங்கன்னு சொன்னா நீங்கள் அல்லது உங்களை ஸ்பான்சர் பண்ணக்கூடியவர், அதாவது பிரித்தானியாவிலிருந்து உங்களுக்கு வேலை தரக்கூடியவர் அல்ல இங்கிருந்து நீங்கள் போகக்கூடிய நீங்கள் ஆறாக இருந்தாலும் ஆதரவு தொகை என்று சொல்லி 1270 பவுண்ட்ஸ் நீங்கள் காட்ட வேண்டும். இதையும் கட்டாயம் என்று சொல்லி பிரித்தானிய அரசாங்கம் அறிவிச்சிருக்கிறதாக இப்படியான புதிய நடைமுறைகள் எல்லாம் கொண்டு வந்துடப்பட்டிருக்கிறது. அதே போல குடும்ப விசாக்களை பொறுத்தவரை மிக குறிப்பாக கணவன் மனைவியோ மனைவி கணவனையோ ஸ்பான்சர் செய்வதாக இருந்தால் ஒரு ஆண்டுக்கான வருமானமாக 29,000 பவுண்ட்ஸ் நாங்கள் உழைக்க வேண்டும், அதாவது எங்களுடைய சம்பளமாக இருக்கணும் என்று சொல்லி ஒரு கட்டுப்பாடும் கொண்டு வரப்பட்டிருக்குது. இந்த கட்டுப்பாடு அண்மை காலமாகவே நடைமுறையில் இருக்குது. 2025 வந்த ஒன்று அல்ல, ஆனால் 2025 இதே நடைமுறை பின்பற்றப்படும் என்று சொல்லி பிரித்தானிய அரசாங்கம் அறிவிச்சிருக்குது. அதே போல மிக மிக பிரதானமாக பிரித்தானியாவுக்குள்ள சட்டவிரோதமாக செல்கிறவர்களுக்கு எதிராக மிக இறுக்கமான நடைமுறைகள் கொண்டு வரப்பட்டிருக்குது. எப்படி என்று சொன்னா 95% ஆட்கள் பிரான்ஸ்ல இருந்து ஆங்கில கால்வாய் மூலம் தான் வருகிறார்கள். ஆக இவர்களை கட்டுக்குள்ள கொண்டு வரணும் என்று சொல்லி இப்ப ட்ரோன்களை பயன்படுத்துறதுக்கு பிரித்தானிய அரசாங்கம் முடிவு செஞ்சிருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு சொன்னா இந்த ட்ரோன்கள் வந்து கண்காணிப்பு கடமையில் இருக்கும் என்று சொல்லியும் யாராவது பிரான்ஸ்ல இருந்து ஆங்கில கால்வாய் மூலம் பிரித்தானியாவுக்குள்ள நுழைறதை கண்டால் அந்த ட்ரோன்கள் அவர்களை தெளிவான புகைப்படம் எடுக்கும் என்று சொல்லியும் இந்த புகைப்படங்களை சாட்சியாக வைத்துக் கொண்டு நீதிமன்றத்தில் அவர்கள் மேல கடுமையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொல்லியும் எச்சரிக்குது. இது மட்டும் இல்லாம இவர்களை பிரித்தானியாவுக்குள்ள கூட்டி கொண்டு வரக்கூடிய முகவர்கள், அதாவது எந்த வழியாக வேண்டுமென்றாலும் இருக்கலாம், அது ஆங்கில கால்வாயை கடந்து வரதாக இருக்கலாம், இல்ல ஏர்போர்ட்ல கொண்டு வந்து இறக்கி விடுறதாக இருக்கலாம், இல்ல வேறு எந்த வழிகளாக இருக்கலாம். இப்படி கூட்டி கொண்டு வரக்கூடிய முகவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டால் அவர்களுக்கு எதிராக பயணத்தடை விதிக்கப்படும் என்று சொல்லியும், அது மட்டுமல்லாம சமூக ஊடகங்களை பாவிக்க இயலாது, ஈவன் தொலைபேசி கூட அவர்கள் பயன்படுத்த இயலாது என்று சொல்லி பிரித்தானிய அரசாங்கம் சொல்லியிருக்கு. என்னன்னு சொன்னா இப்படியான தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்டுதான் அவர்கள் சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள்ள கொண்டு வரார்கள். பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய ஒருவருடைய உதவி இல்லாம பிரித்தானியாவுக்குள்ள யாரையுமே கொண்டு வர முடியாதாக முதல்ல இவர்களை கண்டுபிடிக்கணும் என்று சொல்லி பிரித்தானியாவுடைய பாதுகாப்பு செயலாளர் ஒரு கண்டிப்பான உத்தரவு பிறப்பிச்சிருக்கார். ஆக புதிய விடயங்கள் எல்லாமே நடைமுறையாக போகுது. அதே போலதான் இந்த சட்டவிரோத வழிகள் என்று சொல்லிக்க நாங்கள் இப்ப அங்க போயிட்டு, அதாவது மாணவர் விசா அதே போல வேலை விசாவில் போயிட்டு என்னால் படிக்க இயலாது வேலை செய்ய இயலாதுன்னு சொல்லி யாராவது அசைலம், அதாவது அகதி கோரிக்கைக்கு முன் வச்சாலோ இவையும் சட்டவிரோதம் என்றுதான் கருதப்படுமாமாக. இது சார்ந்தும் பல புதிய விதிகள் நடைமுறைக்கு வந்திருக்குது. எப்படி என்று சொன்னா 2024ஆம் ஆண்டு மாணவர் விசாவில் வந்திருக்கக்கூடிய பலரும் அதே போல வேலை விசாவில் வந்தவர்கள், அது மட்டுமல்லாம ஆங்கில கால்வாயை கடந்து பிரித்தானியாவுக்குள்ள வந்திருக்கக்கூடிய 35,000 பேருமே இந்த அகதி அந்தஸ்து கோரிக்கைக்கு தான் முன் வச்சிருக்கார்கள். ஆக 2024ஆம் ஆண்டு அவர்கள் எதிர்பார்த்ததை விட இந்த அகதி கோரிக்கைகள் வந்து அதிகமாகவே கிடைக்கப்பட்டிருக்குது. இதன் காரணமாக இந்த அகதி அந்தஸ்துகள் விசாரிக்கப்படும் போது மிக இறுக்கமான சட்டத்திட்டங்கள் எல்லாம் பின்பற்றப்படும் என்று சொல்லியும் இவர்கள் கொடுக்கக்கூடிய கடிதங்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகள் எல்லாம் ஒன்றுக்கு இரண்டு நேரங்கள் சரிபார்க்கப்படும் என்று சொல்லியும் அந்த ஆவணங்கள் எல்லாமே அவர்களுடைய சொந்த நாட்டில் பரிசீலிக்கப்படும் என்று சொல்லி பிரித்தானிய அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. ஆக அகதி அந்தஸ்து கோர்றதுன்றது இனி மிக மிக சவாலாக இருக்க போது இதோட ஒத்த ஒரு நடைமுறை தான் 2025ஆம் ஆண்டு கனடாவிலையும் பின்பற்றப்பட போகுது. ஆக ஒட்டுமொத்தமாக எல்லா நாடுகளுமே இந்த புலம்பெயர்ந்தவர்களுக்கு எதிராக திரும்பி இருக்குது. அதுலையும் மிக குறிப்பாக இந்த அகதி அந்தஸ்து கோர்றவர்களுக்கு எதிராக இப்படி போகக்கூடிய பலரும், அதாவது மாணவர் விசாவில் போகக்கூடியவர்கள், ஆங்கில கால்வாயை கடந்து போகக்கூடியவர்கள், வேலை விசாவில் போகக்கூடியவர்கள் சொல்லி ஒழுங்கான காரணம் இல்லாம யாராவது அகதி அந்தஸ்து கோர்றதால இலங்கை, இந்தியா போன்ற நாடுகள்ல இருந்து ஏதாவது உண்மையாகவே பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் வெளிநாடுகளுக்கு போய் அகதி அந்தஸ்து கோர்றதுன்றது மிக மிக சவாலான ஒரு விடயமாக இருக்குது. ஏனென்றால் அவர்களும் 10ஓட 11ஆகத்தான் இனி பார்க்கப்பட போகிறார்கள். ஆக இந்த அகதி அந்தஸ்து கோரிக்கைகள் சார்ந்து மிக இறுக்கமான கட்டுப்பாடுகள் எல்லாம் நடைமுறையாக இருக்குது. எப்படி என்று சொன்னா 3 பேர் ஒரே நேரத்தில் பிரித்தானியாவுக்கு போறார்கள். ஒருவர் ஆங்கில கால்வாயை கடந்து போறார், இன்னும் ஒருவர் மாணவர் விசாவில் போறார், இன்னும் ஒருவர் வேலை விசாவில் போறார். இந்த 3 பேருமே ஒரே நேரத்தில் அகதி கோரிக்கைக்கு விண்ணப்பிக்கிறார்கள். ஆனா இதுல ஆங்கில கால்வாயை கடந்து சென்ற நபருடைய விண்ணப்பம் தான் முதலாவதாக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுமாம். ஏன் என்று சொன்னா அவர் செய்திருக்கக்கூடியது மிகப்பெரிய குற்றமாக இவருடைய விசாரணை தான் முதலாவதாக இடம்பெறும். அதுவும் சாதாரண விசாரணைகள் கிடையாது, மிக இறுக்கமான புதிய கட்டுப்பாடுகளோட இந்த விசாரணைகள் எல்லாம் இடம்பெறும் என்று சொல்லியும் இந்த விசாரணையில் இவருடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டால் இவருக்கு எதிராக எடுக்கக்கூடிய சட்ட நடவடிக்கை என்றது மிக மிக அதிகமாக இருக்கும் என்று சொல்லி பிரித்தானிய அரசாங்கம் எச்சரித்திருக்குது. இதே நிலைமைதான் மாணவர் விசாவுக்கும் வேலை விசாவுக்குமாக. 2025ஆம் ஆண்டு பிரித்தானியாவில் அகதி அந்தஸ்து கோரிக்கைக்கு விண்ணப்பிக்கிறது மிக மிக சவாலான விடயம். ஒழுங்கான காரணங்கள் இல்லாம, ஒழுங்கான சாட்சியங்கள் இல்லாம தயவு செய்து இந்த முயற்சியில் இறங்காதேங்கோ. அதே போலதான் 2025ஆம் ஆண்டுல இந்த வேலை விசாக்கள் சார்ந்தும் ஒரு சில புதிய கட்டுப்பாடுகளை கொண்டு வந்திருக்குது. கட்டுப்பாடுகள் என்று சொல்லலாது, நடைமுறைகள் என்று சொல்லலாம். ஏன்னு சொன்னா இந்த வேலை விசாவை பொறுத்த மட்டும் இருவர் சம்பந்தப்பட்டிருப்பார்கள். ஒருவர் வேலை கொடுக்கக்கூடிய உள்நாட்டவர், இன்னும் ஒருவர் வேலைக்கு செல்லக்கூடிய வெளிநாட்டவர். ஆக இந்த இருவர் சம்பந்தப்பட்ட விடயங்கள்ன்றபடியா இருக்கக்கூடிய நடைமுறைகளை கொஞ்சம் கடினமாக்கி இருக்குது. என்ன நடைபெற்றிருக்குன்னு சொன்னா ஒரு சில சட்டத்திட்டங்கள் எல்லாமே 2024ஆம் ஆண்டு பிற்பகுதியில் கொண்டு வரப்பட்டது. அதே போலதான் இப்போ ஒரு சிலவை இப்ப புதிதாக கொண்டு வரப்பட்டிருக்குது. அதாவது வேலைக்கு நீங்கள் பிரித்தானியாவுக்கு போக போறீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வழங்கக்கூடிய ஆண்டு சம்பளங்கள்ல மிக சடுதியான அதிகரிப்பை பிரித்தானிய அரசாங்கம் மேற்கொண்டிருக்கு. இதுக்கு பின்னணியில பல காரணங்கள் இருக்குது. முதல்ல எப்படியான சம்பள அளவு திட்டங்கள் என்று சொல்றேன். உதாரணமாக ஒருவர் இலங்கை இந்தியா நாடுகளில் இருந்து PhD என்ற தரத்தோடு நீங்கள் போவீங்களா இருந்தா உங்களுக்கு வழங்க வேண்டிய ஆண்டு சம்பளம் 34,830 பவுண்ட்ஸ். அதே போல சாதாரண ஒருவருக்கு 30,960 பவுண்ட்ஸ் என்று சொல்லி பிரித்தானிய அரசாங்கம் சொல்லியிருக்குது. ஆக ஏன் இப்படி ஒரு மாற்றம் என்று சொன்னா இனி எல்லாராலையும் இந்த வேலை விசாவுக்கு விண்ணப்பிக்க முடியாது. முதல் இந்த கட்டணங்கள் எல்லாமே குறைவாக இருக்க சகலருமே விண்ணப்பிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதே போல பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய முதலாளிகளுமே பல்வேறுபட்டவர்கள் வேலை கொடுத்து கொண்டிருந்தவர்கள். ஆனா இப்படி இந்த சம்பள அளவு திட்டங்கள் அதிகரிச்சிருக்கிறதால இனி எல்லாரும் இந்த விசாக்களுக்கு விண்ணப்பிக்க மாட்டார்கள். மிக குறிப்பாக பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய தனியார் முதலாளிகள் இப்படியான சம்பளங்களை வழங்குறதுக்கு இணங்க மாட்டார்கள். இதன் பிரகாரம் வெளிநாடுகளில் இருந்து ஒருத்தரையுமே வேலைக்கு எடுக்க மாட்டார்கள். ஆக இப்படி ஒரு பின்னோட்டத்தை கருத்தில் கொண்டுதான் பிரித்தானிய அரசாங்கம் இந்த செயல்முறையை நடைமுறைப்படுத்தியிருக்குது. ஏற்கனவே புதிய பிரதமர் ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தவர், நான் வந்து 10 இயர்ஸ் பிளான் என்று சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வரேன். அதாவது பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய பிள்ளைகளையே இங்க இருக்கக்கூடிய வேலை செய்கிற அளவுக்கு நாங்கள் திறமையுடையவர்களாக வளர்ப்போம் என்று சொல்லி 10 வருட திட்டத்தை கொண்டு வந்தவர். அதாவது அங்க இருக்கக்கூடிய சகல வேலைகளையும் ஒரு புலம்பெயர்ந்தவர் வெளிநாட்டில் போய் செய்யக்கூடிய சகல வேலைகளையும் அங்க இருக்கக்கூடிய தலைமுறைகளை வச்சே நாங்கள் செய்தோம் என்று சொன்னா இப்படி புலம்பெயர்ந்த பணியாளர்கள் எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லி புதிய பிரதமர் ஒரு கருத்தை தெரிவிச்சிருந்தார். ஆக இந்த விடயங்கள் எல்லாத்தையுமே ஊக்குவிக்கிற விதமாகத்தான் இந்த சம்பள அலங்கு திட்டங்கள் அதிகரிக்கப்பட்டிருக்கு. உதாரணமாக வெளியிலிருந்து ஒருவர் பார்க்க அப்பாடா சம்பளம் கூடி இருக்குது, அப்ப நாங்கள் போனா கூட சம்பளங்களை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி யோசிப்போம். ஆனா இந்த சம்பளங்களை கூட்டி இருக்கக்கூடியதன் பின்னணி இதுதான். அதாவது அங்க இருக்கக்கூடிய முதலாளிமார் உங்களுக்கு வேலை தர இனி முன்வர மாட்டார்கள். ஏன்னு சொன்னா உங்களை வேலைக்கு எடுத்தா ஒரு ஆண்டுக்கு 30,960 பவுண்ட்ஸ் உங்களுக்கு தரணும்னு சொன்னா அது மிகப்பெரிய தொகை. அந்த தொகையை தந்து உங்களை யாருமே வேலைக்கு எடுக்க மாட்டார்கள். ஆக இப்படி ஒரு கட்டுப்பாட்டை கொண்டு வரணும்னு சொல்லித்தான் புதிய பிரதமர் இதை கையாண்டிருக்கார். உண்மையிலேயே சிறப்பான யுக்தி என்று சொல்லலாம். பிரித்தானியாவில் பல மக்கள் இதை வரவேற்றிருக்கிறார்கள், பல அமைப்புகள் கூட வரவேற்றிருக்குது. என்று சொன்னா இது ஒரு ரகசியமாக மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய யுக்தி. ஆக மிக இறுக்கமான கட்டுப்பாடுகள் எல்லாம் கொண்டு வரப்பட்டிருக்கு. உண்மையிலேயே இந்த விடயங்கள் எல்லாமே ஒரு தரப்புக்கு அதீத கவலையும் இன்னும் ஒரு தரப்புக்கு அதீத மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்குது. ஏன் என்று சொன்னா ஒருவர் நான் 2025ஆம் ஆண்டு நான் பிரித்தானியாவுக்கு போகணும் என்று சொல்லி அதை இலக்கா வச்சு கொண்டு பயணிச்சிருந்தா உண்மையிலேயே வந்திருக்கக்கூடிய கட்டுப்பாடுகள் எல்லாமே அவர்களுக்கு பல தடைகளை ஏற்படுத்தக்கூடியது. ஆனா இப்ப அங்க பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய மக்கள், அதாவது இந்த புலம்பெயர்ந்த பணியாளர்களால புலம்பெயர்ந்த மாணவர்களால நெருக்கடிகள் இருக்குது என்று சொல்லி அங்க சொல்லக்கூடிய மக்கள் எல்லாருமே இந்த கட்டுப்பாடுகளை வரவேற்றிருக்கிறார்கள். 2025ஆம் ஆண்டு இந்த நெருக்கடி நிலைமைகள் எல்லாமே குறையும் என்று சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து உங்களுடைய உறவினர்கள் நண்பர்கள் யாராவது இப்ப ஐரோப்பிய நாடுகளிலிருந்து பிரித்தானியாவுக்கு போறதுக்கு முயற்சி செஞ்சாலோ, இல்ல பிரித்தானியாவில் போய் அகதி அந்தஸ்து கோரிக்கை வைக்க முயற்சி செஞ்சாலோ, இல்ல இனித்தான் நீங்கள் இலங்கை இந்திய நாடுகளிலிருந்து பிரித்தானியாவுக்கு போக முயற்சி செஞ்சாலோ, தயவு செய்து இந்த விடயங்கள் எல்லாத்தையுமே ஒன்றுக்கு இரண்டு நேரம் செஞ்சுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் போகக்கூடிய பயண பாதையை சரியா முடிவு செஞ்சா பிறகு உங்களுடைய பயணத்தை வெற்றிகரமாக தொடங்குங்க. அதே போல இது சார்ந்த முயற்சிகளுக்கு இறங்குறதுக்கு முன்னுக்கு பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய உங்களுடைய உறவினர்கள் நண்பர்கள் தெரிஞ்சவர்கள் சொல்லி யாராச்சும் ஒருவர்கிட்ட இப்படியான விசா ஒன்று கேள்விப்பட்டது, நான் கொடுக்கவா இல்லை இது ஒரு ஏமாத்து வேலையாக இருக்குமான்னு சொல்லி அவர்கள்ட்ட அறிவுரை கேட்டுக்கொள்ளுங்க.
என்னதான் நாங்கள் பல விடயங்களை பேசிக்கொண்டாலும் பிரித்தானியாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு தான் அங்க இருக்கக்கூடிய சாதகமான பாதகமான நிலைமைகள் என்னன்னு சொல்லி தெரியுமாக. இது சார்ந்த ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா ரிப்ளை பண்ணுவேன். அதே போல 2025ஆம் ஆண்டு நாங்கள் இத்தனை ஆயிரம் வெளிநாட்டவர்களுக்கு வேலை கொடுக்க போறோம் என்று சொல்லியோ அல்ல இப்படி ஒரு புதிய வேலை விசா ஓப்பன் ஆகுது என்று சொல்லியோ பிரித்தானிய அரசாங்கம் இன்னும் எந்த விதமான அறிவிப்புகளையுமே வெளியிடல. அப்படி ஏதாவது அறிவிப்புகள் வெளியிட்டா கண்டிப்பா நான் இந்த தளத்தில் பகிர்ந்து கொள்வேன். ஆக இது சார்ந்த ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.